ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் dortmundல, அதாவது dortmundல தமிழாக்கள் கூட, அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் கடைகள் கூட. அதே மாதிரி இன்றைக்கு நான் அந்த kAILASலாம் வந்து நான் கடைக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கலை முன்னிட்டு இவைகள் சிறு நிறைய அங்கே போட்டிருக்காங்க. அங்கே போனால் மலிவு விற்பனை போட்டிருக்கணுமா. அதனால் நாங்கள் உள்ளுக்கு போய் என்ன மலிவாக போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுல்லாகவே இங்கே ஃபுல்லாகவே எல்லாமே தமிழ் கடை தான் நிறைய இருக்குது. இல்லை டிடிஎஸ் இருக்குது, அதே மாதிரி அங்காலே நிறைய தமிழ் கடை இருக்குது. நாங்கள் அதே மாதிரி பார்ப்போம். முதல்ல நாங்கள் இந்த கடையில் போய் என்ன மலிவாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் நார்மலாக வந்து தூளெல்லாம் மலிவாக தான் போட்டிருக்குது. 7.50 போட்டிருக்கணும். அதே மாதிரி பொங்கல் சாமானும் போட்டிருக்கணும் உள்ளுக்கு. அந்த பொங்கல் பானையும் போட்டிருக்கணும். அந்த பொங்கல் பானை என்ன விளையாண்டு தெரியல. போய் பார்ப்போம், கேட்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. முதல்ல கடையை சுற்றி பார்ப்போம் என்னென்ன போட்டிருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெஷ்ஷான மரக்கறி எல்லாம் வந்திருக்குது. பைத்தங்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, இதில் பிளாக்குட்டை இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, மரவள்ளி கிழங்கு, முருக்கங்காய், கத்தரி, பாவக்காய். பாவக்காயில் ரெண்டு விதமான பாவக்காய் இருக்குது. அதே மாதிரி இங்கே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான சாமான் வந்து முருங்கையில் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பமில்லை, ராசவள்ளி கிழங்கு இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல சாமானுமே அங்கே போடலாம் போட்டிருக்கணும். இதில் நெய் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசு வந்து 13.50 போட்டிருக்குது, சின்னன் வந்து 7.99 போட்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மீன் டின் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து நான் சொன்ன மாதிரி தான் எல்லா சாமானுமே வந்து அங்கே போட்டு தான் போட்டிருக்கணும்.
முக்கியமாக வந்து இந்த அரிசி அங்கே போட்டில் போட்டிருக்கு. இந்த அரிசி என்ன விலை என்ன?
இது இப்போ பஸ்மாதி எக்ஸாலோங் 9.99.
9.99. நார்மலாக அவ்வளோ மலிச்சு போட்டிருக்கீங்களா தானே?
12.99, இப்போ 9.
9.99 தான். நானும் வாங்கியிருக்கேன், நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி இங்கே எல்லாமே மலிவாக தான் போட்டிருக்குது இன்றைக்கு.
எல்லாம் பொங்கல் பானை எல்லாம் அங்கே போட்டேன். பொங்கல் பானை 9.99 அங்கே போடல.
9.99.
12 யூரோ.
பொங்கலை முன்னிட்டு தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் எல்லாமே அங்கே போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் பொங்கல் பானை ஒன்று எடுத்து பார்க்க போகிறோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் இருக்குது. நல்லெண்ணெயும்
எல்லாம் நம்ம அங்கே போட்டு 3.99க்கு இருக்குது, 4.50க்கு இருக்குது.
இந்த பெரிய போத்தில் பார்த்தீங்கன்னா 4.99 போட்டிருக்குது. எல்லாமே மலிவு விற்பனை தான். நல்லெண்ணெய் போட்டிருக்கு.
இது பூவானேஸ் 3.99, சமையல் 4.50.
எல்லாமே நல்ல எண்ணெய் தான் இது. இதை பார்ப்போம் பொங்கல் பானை எப்படின்னு சொல்லி.
நோமா விலை 12.99 பொங்கல் பானை.
ஓகே.
அங்கே போடல 9.99.
9 போடுறீங்க. கேட்டுருவீங்க. நார்மலாக 12 தான். நான் இப்போ 9.99, 10 ரூபா கிட்டத்தட்ட. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் உள்ளுக்குள்ளே.
இது செட் இருக்குது. இதுதான் பானை, நல்லா ஸ்ட்ராங்கான இது.
ஓகே, பயறு இருக்குது.
இது சர்க்கரை.
சர்க்கரை தூள், யா.
ஏலக்காய்.
ஏலக்காய் இருக்குது. ஸோ அரிசியும் இருக்குது. வெள்ளை பச்சை அரிசியும் இருக்குது. அதுக்குள்ள சோப்பச்சை, வெள்ளை பச்சை, சோப்பச்சை அரிசி இருக்குது. ஸோ பொங்கலுக்கு தேவையான சாமான் சகலதும் அதுக்குள்ளேயே இருக்குது.
இந்த கெஜு இருக்குது, கற்கண்டு இருக்குது, பிளம்ஸ் இருக்குது.
ஓகே, எல்லாம் சேர்த்து எவ்வளோன்னு சொன்னீங்க என்ன திருப்பி சொல்லுங்க.
10 யூரோ, 10 யூரோ, 9.
9, 10 யூரோ.
இதுவும் இதுக்கெல்லாம் இந்த சந்தனம், இதெல்லாம்.
யா, தேவையான சாமான் இருக்குது. திருநூறு சந்தனம் எல்லாம் இருக்குது. யா, இதில் பாருங்க, நெல்லிக்காயும் இருக்குது.
கரண்டி இருக்குது.
கரண்டியும் இருக்குதாம். இதே மாதிரி இங்கெல்லாம் நிறைய அரிசி பேக்கெட்டுகளும் இருக்குது. அரிசி பேக்கெட்லாம் ஒரே விலையை ஒன்று?
இல்லை, இப்போ அங்கே போர்டில் போட்டுருக்கான் பொங்கலுக்கு.
ஓகே.
இந்த போட்டுருக்கான் இந்த பொங்கல் ரெட்ரோ ரைஸ்.
5 கிலோ.
சிவப்பச்சை.
சூப்பர் பச்சரிசி நோம விலை 12 ரூபா. இப்போ அங்கே போடல 8 தொண்டு ஓடிருக்கோம். அப்போ இப்போ பொங்கலுக்கு 7.50.
பொங்கலுக்காண்டி 7.50 போட்டிருக்கீங்க.
7.50.
கேளுங்க எல்லாரும், ஜெர்மனியில் இருக்கிற எல்லாருமே வாங்க இந்த கடைக்கு. 7.50 தான். இது மட்டும் இல்லை, நிறைய எல்லா சகல விதமான அரிசிகளும் இதில் பாருங்கள். முழு அரிசிகளும் அங்கே போட்டு தான் போட்டிருக்கணும்.
5 கிலோ பொன்னி புழுங்கல் அவ அங்கே போட்டு 7.50.
இதுவும் 7.50 தான். அவர் சொன்ன மாதிரி முழுக்க அரிசிகளும் அங்கே போட்டுலாம் போட்டிருக்கோம். இது என்னென்னா அந்த பொங்கலுக்காண்டி தான் இந்த கடையில் அங்கே போட்டு போட்டிருக்கணும்.
இந்த ரைஸ் இது குத்தரிசி 10 கிலோ.
இது கொத்தரிசி 10 கிலோ. இது என்ன விலை?
பவளம் மயில் வர இன்னும் ஒரு பிராண்ட் இருக்குது. பெரிய நோமா விலை 18 யூரோ. இப்போ அங்கே போட்டு 14.99 10 கிலோ.
எல்லாம் ஒரே ஒரே விலை.
ஒரு விலை.
பாருங்க, கேளுங்க.
என்ன பிராண்ட்?
சொன்ன மாதிரி எல்லாமே மலிவு பண்ணிலாம் போட்டிருக்குது. மலிவு மலிவு எல்லாமே மலிவு. நீங்களும் வாங்க, வந்து வாங்குங்க. நான் எல்லா சகல சாமானியம் எனக்கு சுற்றி காட்டுறேன்.
நீடுமா அங்கே போல இருக்கு.
இது என்ன விலை போட்டுங்கன்னு?
23.99.
நார்மல் விலை வந்து?
நோமா விலை இப்போ 27 அப்படி தான் இருக்கணும்.
ஆஹா, ஓகே. நான் சொன்ன மாதிரி தான். பாருங்க, எல்லாமே அங்கே போட்டுலாம் நோட்டி கிடக்குது ஸ்டிக்கர்.
இது இந்த கோகோனட் ஆயில் 1 லிட்டர் 100 கிராம் கோகோனட். இப்போ அங்கே போட்டு 7 தொண்ணு போட்டு இருக்கிறோம் 1 லிட்டர். அவ இப்போ பொங்கலுக்கு 4.99.
4.99ஆம். சொன்ன மாதிரி இதில் இருக்கிற விலையை விட எல்லாமே குறைச்சி தான் கொடுக்கணும். நான் சொன்ன மாதிரி பொங்கலுக்காண்டி தான் எல்லாம். பொங்கல் முடிஞ்சோன்னு இருக்காது. வாங்க. இதில் பாருங்கள், பழைய காலத்து எங்களை டிப்பி டிப்பியும் இருக்குது. மற்றது இதான் தூள் தூள் போனி என்ன விலை விற்கிறீங்க? தூள் பெதுப்பு.
தூள் இப்போ அங்கே போல விற்கிறோம் 7.50.
7.50, ஓகே.
இது டொய்ச் ஜெர்மன் கம்பெனியா குளோபல் ஃபுட்டுண்டு.
ஓகே.
7.50.
7.50, யா.
ஓகேனால இப்போ 50 யூரோக்கு மீன் வாங்கினா டீப்யூல் டீப்யூல் மீன் மட்டும் வாங்கினா 6.50க்கு எடுக்கலாம் கிங்ஸ் ஃபுல்.
ஓகே. ஆஹா. ஓகே.
உங்கள் மூணு ஸ்டிக்.
ஓகே. மீன் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஓகே, தூள் மலிவாக தெரிவினோம்.
இந்த நெய் 1 லிட்டர் நெய் அங்கே போல 13.50.
ஓகே.
பொங்கலுக்கு.
பொங்கலுக்காண்டி. ஸோ பொங்கலுக்காண்டி நெய்யும் விலை குறைச்சி தான் போட்டிருக்கணும். அதே மாதிரி இதில் இருக்கிற சகல விதமான இந்த அரைச்ச தூளுவல், அது கராம்பு, பயறு, கவுப்பி, கடலை, உளுந்து, பயறு, மல்லி எல்லாமே சகலதுமே மலிவு விற்பனையெல்லாம் போட்டிருக்குது.
தூரேந்து வாராக்கள் இந்த பொங்கலுக்குள்ளே வந்து வாங்கலாம். இங்கே தேயிலை பேக்கெட் என்ன விலை என்ன?
தேயிலை இப்போ பிஜி 300 ஷுக்கு 9.99 விற்கிறோம்.
ஓகே.
இது நல்லா டப்பா தேயிலை இதுக்கு 300 ஷுக்கு 7.99.
இந்த சிவப்பு கலர் பேக்கெட்
அது நல்லா டேஸ்டான டே.
அதில் இருக்கிற எல்லாமே டீ சம்மந்தப்பட்டதான் மூளை மேலே இருக்கிறது. இந்த மீன்
இந்தியன் இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து 5 ஷுக்கு 8.99.
5 ஸ்டோக்கு 8.99. இதில் எவ்வளோ எடுக்கலாம்? இதில் எதுவும் ஓகே பாருங்க.
இதுக்கு பிடிஎம் பிளாசா இதுக்கு அராலியா ஷானி
இதில் 3 4 விதமானது இருக்குது. எது எடுத்தாலும் அவையில் போட்ட விலை தான்.
அஞ்சு ஐட்டம் இருக்குது.
5 ஐட்டம் இருக்காம். இது உள்ளுக்கையும் இருக்குது. மீன் ஐட்டம். மீனை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. மீன் ஏதாவது புதுசாக வந்த மீன் வேலைன்னு.
எங்க புது மீன் வந்துருக்கு.
ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல புது விதமான மீன் வந்திருக்காம்.
இப்போ நான் முடிஞ்சிட்டு தான் நான் இதெல்லாம் புது பிராண்ட் அனிஷ் பிராண்ட் இந்தியாவிலேருந்து புதுசாக வந்திருக்கு புது கொண்டேனா.
பார்ப்போம்.
இது
பார்க்க மீனை தெரியுது புதுசாக புதுசாக இருக்குன்னு சொல்லி. இது என்ன விலை விற்கிறீங்க
ஓரா துண்டு, ஓரா துண்டு இப்போ 6.99.
கிலோ?
யா கிலோ. இது புல மீன் துண்டு, தலைப்பாக் இருக்குது.
ஓகே.
டூன் ஃபிஷ் டூனா மீன் வந்து இருக்குது. டூனா மீன்
எல்லாம் புதுசாக வந்திருக்கு. புதுசாக வந்த.
எல்லாம் புதுசு, எல்லாம் புதுசு. கொடுவா துண்டு, கொடுவா துண்டு, நெத்தலி வந்துருக்கு.
இது என்ன விலை நெத்தலி? இந்த இது 5 என்ன எவ்வளோ எத்தனை எவ்வளோ அடி இருக்குது அதில்?
நெத்தலி 5.99. இது இது வர என்ன பேக்கெட்? இது எத்தனை? இது 800 கிராம்.
800 கிராம் இல்லையா?
அப்போ எல்லாம் புது ப்ராடக்ட், எல்லாம் புதுசாக தான் வந்தது.
எல்லாமே புதுசாக தான் வந்திருக்குது. இது இந்த இதில் பொங்கல் அரிசியில் இருக்குதா? இந்த மாதிரி
இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ரபீனான்ட்டு தான். அப்போ வேறு பிராண்ட் இருக்குது. அமுதாண்டு இருக்குது. அங்கே போடல 9.99.
எத்தனை கிலோ? 5 கிலோ.
அவங்க 5 கிலோ.
யா
அகாமட்டு இருக்குது 8.99.
ஓகே.
இது ஒன்று அண்ணாமட்டு இருக்குது 9.99.
இதில் எல்லாமே பொங்கல் அரிசி இருக்குது, குத்தரிசி இருக்குது, மேலேயும் பொங்கலுக்கான அரிசியில் இருக்குது. வாங்க பொங்கலை முன்னிட்டு சரியான அங்கே போட்டில் போட்டு எல்லாம் குடிக்கணும். இதில் தேவையான அரிசிமா இருக்குது, வறுத்த அரிசிமா இருக்குது, கனவா வந்திருக்கு. கனவா வித்தியாசமான புதுசாக தான் வந்திருக்குது. இது என்ன விலைன்னு எவ்வளோ கிலோ?
2 கிலோ இப்போ அங்கே போடல 13.99.
பாருங்க கனவாயா அங்கே போட்டில் போட்டிருக்கோம். நல்ல கனவா பார்க்க தெரியுது, நல்ல கனவான்னு சொல்லி.
இதுமெல்லாம் எங்கே அனிஷ் பிராண்ட், ஷெஃப் என்ன பிராண்ட் இருக்கு.
ஓகே.
இதுவும் எங்கே சில பேரை தான் எல்லாம் குடல் எல்லாம் எடுத்து செதில் எல்லாம் எடுத்து இருக்கு. 2 கிலோ 13.99.
ஓகே, இதெல்லாம் புதுசாக வந்தது என்ன? இப்போ புதுசாக வந்திருக்கு.
எல்லாம் புதுசாக, எல்லாம் புதுசாக வந்துருக்கு.
பாருங்க, எல்லாமே மீன் மீனே புதுசாக தான் வந்திருக்கு. அதாவது புது கம்பெனி இதெல்லாம் மீன்.
என்ன விலை போகுது?
இது 7.
இது அருக்குலா துண்டு.
ம்.
யா, நோமா விலை கூட இதான் ஒரிஜினல் கிங்ஃபிஷ்.
ஓகே. என்ன விலை இது?
இப்போ நோமா நாங்கள் 9 தொண்ணூ, இப்போ 7 தொண்ணூ விற்கிறோம். பொங்கலுக்கு ஷெஃப் இன்னும் கொஞ்சம் குறைப்பார் சாமானை.
குறைச்சி கொடுப்பாரு. Okay okay. மற்ற இறாலுவல் புதுசாக வந்த மாதிரி அண்டை கண் நானும் வந்து வாங்கிட்டு போனால் புது புது இறாலுவல்.
பெரிய சைஸ் இறால் எல்லாம் நோமா 12 இறால் 9.99.
ஓகே. இது நானும் வாங்கிட்டு போனேன் ரெண்டு பேக்கெட். இதுவும் புதுசாக வந்த ஒரு கம்பெனி தான். எல்லாம் பாருங்கள், வித்தியாசமாக இருக்கிற இறால். ஆனால் நல்லா இறால் நாங்கள் வாங்கி சமைச்சு நாங்கள் இப்போ. ஸோ இதில் விலையை சொல்லுங்க, என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
இது இப்போ அங்கே போல 9.99, 10 கிலோ.
9.9. இதில் ரெண்டு விதம் இருக்குல்ல, நான் அன்றைக்கு வாங்கினது மற்ற.
இது இதுக்கு ரெண்டு. இது பெரிய சைஸ். இது நார்மல் 16 20, நார்மல் 12 யூரோ.
ஓகே.
இப்போ 9.99. இது 26 30 பிளாக் டைகர் இறால். அவங்க இப்போ பிளாக் டைகர் இறால் விலை கூட்டிட்டு அவ 9.99 விற்கிறோம்.
ஓகே.
வேறு வேறு பிராண்ட் இருக்குது தான், அவன் இங்கே நல்லா ஒளிச்சு வச்சிருக்கோம். சரி, இந்த இறாலும் இப்போ அங்கே போடல. ஓ, 9.99, தலையும் தோல் இல்லாமல்.
தோல் இல்லாமல் வெள்ளை இறால்.
ஓ, இல்லாட்டி இந்த பெட்டி இறால் பிளாக் டைகர் அதுவும் 8.99.
அது தலையோட இருக்கிறாளா?
தலையை. இல்லாட்டி இங்கே 2 கிலோ இறால் இருக்குது. அவங்க புதுசாக எல்லாம் வந்துருக்கு.
இது தலையோட என்ன?
தலை எக்கோட வந்து.
இது என்ன விலை?
2 கிலோ 15.90. அவ பெரிய சைஸ்.
பெரிய size இறால், ஓகே.
30 40 சைஸ்.
ஆட்டிறைச்சி வேற இல்லை?
ஆட்டிறைச்சி இப்போ இந்த கிழமை ஃப்ரெஷ்ஷாக இல்லை, அவ ஐஸில் தான் இருக்குது.
என்னென்ன கிழமையில வாரது உங்கள்ட்ட ஆட்டிறைச்சி?
ஆடு இப்போ தட்டுப்பாடு கொஞ்சம்.
ஆஹா. என்னென்ன கிழமைன்னு சொன்னால் ஆக்கள் வந்து எடுப்பினோம் தூரத்தில், அதுக்கான தான்.
சும்மா கூட வெள்ளிக்கிழமை தான்.
வெள்ளிக்கிழமையில வேறு ஃப்ரெஷ்ஷான இறைச்சியா?
இந்த கிழமை வருமா, நெக்ஸ்ட் வீக்.
இதுக்கு இருக்குது இறைச்சி.
இதுக்கு.
இருக்குது இறைச்சி. ஆனால் இப்போ அந்த கொண்டு வந்தாண்டு வாங்குறேன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையில வருமா. நீங்களும் வந்து வாங்குங்க. பாருங்க, இதில் வந்து நிறைய அரிசிகள் போட்டிருக்கணும். இதை பார்க்க ஸ்ரீலங்கா பேக்குகள் மாதிரி கிடக்கு பார்க்க. அதாவது ஒரு பேக்கில் வச்சிருக்குது. இதில் கேட்போம் என்ன விலையான்னு சொல்லி. இது வந்து விலையில என்ன மாதிரி என்ன?
இப்போ போர்டு இருக்கலாம், டில்டா பாஸ்மதி 20 கிலோ.
இந்த வெள்ளை பேக்கெட்டா மற்ற சோப்பா?
நீலம் நீலம்.
ஆ, நீலம். யா, என்ன விலை? 20 கிலோ, யா.
அது இப்போ 49.99, 20 கிலோ.
20 கிலோ, ஓகே.
இப்போ இந்த ஆகாஷ் இருக்கு 20 கிலோ.
20 கிலோ பெருசு, யா.
நார்மல் விலை 42, 45 முந்தி, 42, இப்போ 39.99.
39, 45 ரூபா கிட்ட வித்தது. இப்போ வந்து மலிவா போட்டுருக்கு 39 ரூபாய்க்கு. இது ஏன் நான் போகிறேன்னு சொன்னால், தூரம் இருக்கிற ஆளுக்கு வந்து நீங்கள் நட்டத்தில் வாங்கிட்டு போகிற நேரம் இப்படி மலிவாக வாங்க போகிற நேரம் வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லாபம். அதனால் அடுத்து போடுறேன். பாருங்கள், எல்லாமே அரிசி வகைகள். அது அரிசி வகைன்ட்டு மட்டும் இல்லை, இந்த கடையில் நீங்கள் வாங்குற முழு சாமானும், அதாவது சகல விதமான சாமானும் அங்கே போர்டில் போட்டுருக்கு பொங்கலை முன்னிட்டு.
இதில் பாருங்கள், நண்டோல் வந்துருக்கு, நண்டு ஐட்டம் இருக்குது. நண்டு ஐட்டம் வித்தியாசமாக தான் இருக்குது. வித்தியாசம் என்ன சொன்னால் புது புது கம்பெனியிலேருந்து வந்திருக்குது. இதில் நீலக்கால் நண்டு நம்மளாக எல்லாருக்கும் தெரியும், நீலப்பட்டி நம்மளா எல்லாரும் வாங்குறாங்க. ஆனால் இது வந்து வித்தியாசமான நண்டுவலாக இருக்குது. ஸோ இதுதான் நீலக்கால் நண்டுன்னு. யா, இது நீலக்கால் நண்டு.
இது க்ளீன் பண்ண இது முழுசு முழுசு இது ஸ்ரீலங்கா இருந்து.
இது ஸ்ரீலங்காலேருந்து
மன்னர் நண்டு. நான் ஆட்டுறச்சி டீப் ஃப்ரிட்ஜில்.
டீப் ஃப்ரிட்ஜில்.
நல்லா குவாலிட்டி.
அப்படியே இருக்குது. டீப் ஃப்ரிட்ஜ்லேயும் இருக்குது ஆட்டிறைச்சி. எப்போ நீங்கள் வந்தாலும் ஆட்டிறைச்சி எடுக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணும்னு சொன்னால் வெள்ளிக்கிழமை வரணும். மற்றபடி இதுக்குள்ளே வச்சிருக்கோம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. நான் இந்த அரிசியும் வாங்கி பார்த்தேன். இதுவும் நல்லா இருந்தது. இதுவும் மலிவாக தான் போட்டிருக்கணும். இந்த அரிசி, இந்த சின்ன அரிசி 5 கிலோ. இதில் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெஞ்சத்து எங்களை வீட்டு விளக்கு வைக்கிறதுக்கு சுவாமி படம் வச்சுக்கணும். அதுவும் நீங்கள் வாங்கலாம். இதில் நான் அண்டை கேட்டேன்னா இந்த மிக்சர் பேக்கெட் வந்து புதுசாக வந்திருக்குன்னு சொன்னீங்க, புது விதமான மிக்சர் பேக்கெட். இதான் அந்த மிக்சர் பேக்கெட் என்ன?
யா, இது வந்து 1 கிலோ, இது 500 கிராம்.
500 கிராம்.
இது 6.50, இது சொல்ஃபி.
இதுவும் வந்து அண்டைக்கு புதுசாக வந்தபடி.
இருக்குது.
பவுடாவும் இருக்குது.
பக்கோடா இருக்குது, தட்டு
எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க.
ஃப்ரெஷ்ஷாக செய்கிறது. அன்றைக்கு நான் சாப்பிட்டு பார்த்தேன், நான் உடைச்சி தந்தேன், நான் வாங்கணுமெண்டாக்காண்டி. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்தது. நீங்களும் வாங்க. இது என்ன விலை இந்த பேக்கெட்?
இது வந்து 6.50, 1 கிலோ சொல்ஃபி.
ஒன்று ஒரு கிலோ வந்து 12 ரூபா, 12 யூரோ. இதில் பவுடாவும் இருக்குது.
79.
இந்த முக்கியமான சாமான் ரெண்டு பார்க்க விட்டோம், சர்க்கரை.
சர்க்கரை கணக்கு ஐட்டம் இருக்குது. ரவிடாண்டி இருக்குது, கிருஷ்ணாண்டி இருக்குது, அமுதாண்டி இருக்குது, கிங்ஸ்ண்டி இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு விலைக்கு இருக்குது. பவுடர் இருக்குது.
பவுடர் இருக்குது. இந்த விலை என்ன மாதிரி?
விலையெல்லாம் குறைச்சி தான் இருக்கு. 2.90, 2.29, 500 கிராம்.
2.99. மற்றது புளியும் இருக்குது.
புளியும் இருக்குது.
புளியும் நான் சொன்ன மாதிரி தான், நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் எல்லாம் சகலதும் மலிவு பண்ணலாம் போட்டிருக்கேன். இந்த செத்த மிளகாய் இருக்குது.
செதல் இப்போ 1 கிலோ இருக்குது. டபுள் ஹார்ஸ் 9.99, அண்ணாமண்ட 9.99 1 கிலோ.
1 கிலோவுக்கு இது ரெண்டு விதமான செத்த மிளகாய் இருக்குது. எல்லாமே 10 யூரோ தான்.
இதுக்கு வேறு வேறு ஐட்டம் இதுக்கு தான் இன்னும் எடுத்து வைக்கல.
நிறைய இதுகள் இருக்குது. நீ எல்லாம் இப்போ நான் வேலைக்கு வந்துட்டேன். நான் எல்லாம் எடுத்து வைப்பேன் சாமான் பொங்கலை முன்னிட்டு. கற்கண்டு இருக்குது. இதுலேயும் ஒரு சர்க்கரை மாதிரி. இது என்ன சர்க்கரை என்னது?
இது இந்த வெள்ளமா என்ன?
வெள்ளம், வெள்ளம், யா, வெள்ளம் சர்க்கரை இருக்குது. இதுலேயே சர்க்கரை இருக்குது. கற்கண்டு இருக்குது. பயறு, சகல விதமான சாமானம் இருக்குது.
இதில் பாருங்கள், அப்பளம் வந்து நிறைய கம்பெனிங்கிட்ட அப்பளம் இருக்குது.
அப்பளம் இப்போ குறைச்சிருக்கலாம். இங்கே அண்ணமண்ட 1.29. ஷானின்ற அப்பளம் இருக்குது, ரெண்டு ஐட்டம். இந்த மீனாட்சி பப்படம், இதில் மயில் பப்படம் இருக்குது. ஓ, நல்ல ஃபேஸ்.
மயில் பப்படம் தான் ஊர் ஊர்லேருந்து.
100, 200 கிராம் 1.29 அங்கே போட்டில்.
1.29.
எல்லாம் புதுசாக வந்து இருக்குது.
எல்லாமே புது விதமான சாமானெல்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி அங்கே போட்லேயும் போட்டு கொடுக்கணும். தேங்காயும் இருக்குது, வல்லாரை இருக்குது. இதில் பாருங்க, இதில் போட்டிருக்குது என்னன்னு சொன்னால் இதில் மூணு
உளுந்து பருப்பு, கடலை பருப்பு ஒன்று எடுத்தால், மூணு மிக்ஸ் பண்ணி எடுத்தால் 11.
11 ரூபாயா? இதில் மூன்று மிஸ் பண்ணி நீங்கள் தூரந்து வராக்கள் எல்லாமே கலந்து எடுக்கலாம். எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லாபமாக இருக்கும்.
இப்போ இந்த உளுந்து, இப்போ அமுத உளுந்து டேட் எல்லாம் 27, 28, புதுசாக வந்து 27 அஞ்சாம் மாதம்.
ம்.
இப்போ அங்கே போடல போடுக்க 5.99.
5 சென்ட்.
அப்போ மூணு பேக்கெட் எடுத்தால் 13.50, சொல்ல 4.50 முடியுது.
ஆ, ஓகேயா, ஓகேயா.
எல்லாமே.
தூரந்து வராக்கள் இப்படி எடுத்துன்னு போனீங்கன்னு சொன்னால், கூட எடுத்துன்னு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லாபம். நீங்கள் தூரம் இருக்கிற ஆக்கள் நிறைய பேர் எனக்கு கேட்டிருக்கீங்க இந்த கடையை எடுத்து போட சொல்லி, அதனால நான் எடுத்து போடுறேன் இப்போ. இந்த டிப்டிப்பியை பார்க்க ஊர் ஞாபகம் தான் வருது. இந்த அரிசி என்ன இதில் வித்தியாசமாக இருக்குது இல்லை ஒரு அரிசி?
சோனா மசூரி.
ஆஹா.
பொன்னி ரைஸ் மாதிரி தான் உண்டு. 10 கிலோ 16.99. அது இந்த இந்திய நாக்கெல்லாம் கூட வாங்குறாங்க.
16. இந்தியன் ஓகே. ஸோ இதில் ரம்பட்டான் பழம் இருக்குது பாருங்க. ரம்பட்டான் பழம் இருக்குது. இந்த மாதிரி கரும்பு இருக்குது. செவ்வாழை இருக்குது. கொய்யா, இந்த கொய்யாக்காய் இருக்குது. ரெண்டு விதமான கொய்யாக்காய் இருக்குது. இந்த மயிலை வந்து என்னென்ன எப்படி கொடுக்குறீங்களா என்ன?
இந்த மைலோ ஜூஸா?
ஆ.
இப்போ அங்கே போடல 5 ஸ்டிக் 7.50. கிலோ ஸோ 1.50 முடியுது.
அஞ்சு எடுத்தா 7 ரூபா பசுமா. ம்.
நோமவில்ல 2.20 தான் விற்கிறோம் இங்கே.
இது என்னென்ன மங்குசாம்பழமா புதுசாக வந்து பாருங்க பெட்டி.
இந்தோனேசியா.
மங்குசாம்பழம் வந்துருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா நல்ல பளிங்கண்டு இருக்குது. நான் தான் பட்டி விடாச்சேன்.
இதில் வந்து இந்த கிழங்கு பொரியல் ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி
நெக்ஸ்ட் மட்டும் அங்கே போட்டு.
அது என்ன விலை விற்கிறீங்க?
ரெண்டு டின் 8.99.
ரெண்டு டின் வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் 8.99. அதே மாதிரி இதில் எல்லாம் அன்னாசி, மாம்பழ ஜாம் எல்லாம் இருக்குது. அதில் மேலே சின்ன இதுவும் இருக்குது, பெருசும் இருக்குது. என்ன அந்த இது?
பெருசு தான் இப்போ நல்லா குறைச்சி இருக்கிறோம்.
பெருசு விலை குறைச்சி விற்கணும். நீங்கள் தூரேந்து வாராக்கள் வந்து அவர்கிட்ட கேட்கலாம். கேட்டால் அவர் கட்டாயமாக உங்களுக்கு மலிச்சு சாமான் தருவார்.
இது
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், முன்னுக்கு வந்தோடனே வச்சுக்கின வாசலில் பொங்கல் அரிசி. இதுவும் மலிவாக தான் போட்டிருக்கேன், 8.99. அதே விலை தானே? 8 90 அதே தானோ?
இது 8.99.
ஓகே.
இது 9.99.
இது எத்தனை கிலோ? 5 கிலோ.
5 கிலோ.
எல்லாமே.
இது இந்த கை, இந்த மொத்த கரப்பன் கை கொத்தரிசியா என்ன பூனாரி. இது போய் பாங்க போடல, 10.99 5 கிலோ.
10.99. ஐயா. இது இதில் மூன்று விதமான அரிசி இருக்குது. மூன்று விதமான அரிசியும் வந்து பொங்கலுக்குரிய அரிசி.
இப்ப இந்த பொங்கல் அரிசி இப்போ முதல்ல காட்டினது அதுதான் சூப்பர் ஆஃபர்.
இதில் வந்து பொங்கல் அரிசி.
இந்த இது மட்டும் இப்போ பொங்கலுக்கு மட்டும் 7.50.
7.50.
நம்ம விலை இது 12 யூரோ.
12 ரூபா இந்த பொங்கல்.
சூப்பர் ரைஸா புதுசாக வந்து இருக்கு.
சிவப்பு பச்சை. பாருங்க, இது வந்து மலிவாக போட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லை, நான் சொன்ன திருப்பி திருப்பி சொல்கிறது தான், எல்லாமே மலிவாக தான் போட்டிருக்கிறார். இதில் வந்து கிரைண்டரும் இதே இல்லையா அண்ணா?
கிரைண்டர் அம்மா 750 வாட். 74.99 அங்கே போட்டு.
இங்கே வந்து பாருங்கள், இது விலைக்கு போட்டிருக்கணும். சரி, இவ்வளோ தான் இந்த வீடியோவில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா வாங்க, வந்து சாமானை வாங்குங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி பொங்கலுக்குள்ள வாங்க, பொங்கலுக்கு மட்டும்தான் அங்கே போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் விலையெல்லாம் மாறிடும். ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.